கொங்கன மகரிஷி.
கொங்கன மாமகரிஷி வீட்டுக்கு வீடு சென்று யாசகம் எடுத்து வந்தார். அவர் முழுவதும் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தார். மலை மேலே இருப்பார். ஏழுமலையான் மலையில் இருந்து இறங்கி ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று சாப்பிட்டு வருவார். இவர் எங்கள் வீட்டிற்கு சாப்பாட்டிற்கு வருவாரா என எண்ணி ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். எங்கள் வீட்டிற்கு வந்து சென்றார், நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என இப்படி எண்ணத்தை குவித்தார்கள். இன்றும் அதன் வழியில் தான் திருப்பதிக்கு செல்கிறோம். பணம் கொடுப்பார் என்று தான் திருப்பதிக்கு செல்கின்றோம். மனசு கொடுப்பார் என்று யாரும் போவதில்லை. பணத்திற்காக வேண்டி தான் செல்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் வரும் நோயையோ வினையையோ மாற்றுவதற்கு வழி இல்லை. சம்பாதித்ததே டாக்டரிடம் கொடுக்க வேண்டும், ஏமாற்றுபவனிடம் கொடுக்க வேண்டும், மந்திரவாதியிடம் கொண்டு கொடுக்க வேண்டும், யாகத்திற்கு தான் கொடுக்க வேண்டும். இங்கே பணம் வரும், இங்கே பகிர்ந்து சாப்பிட்டு கொள்ள வேண்டும். ஆக நமக்குள் விஷம் தான் இருக்கும். இந்த விஷயத்தை நீக்குவதற்கு நமக்குள் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய உயிரான ஈசன் இடத்தில் கொடுப்பது, சமைத்து கொடுப்பவன் அவன் என்று ஆதிசங்கராச்சாரியார் சொன்ன நிலையை நாம் மறந்து விட்டோம். உங்களது உயிரான ஈசன் இடத்தில் ஏங்கி எடுங்கள். மாம மகரிஷி ஞானகுரு வேணுகோபால் சுவாமிகள் அருளியது.